அனைவருக்கும் வணக்கம். ஆஹ் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம் ஒரு ஆஹ், தொடர்ந்து எழுத்துக்களை பற்றின முறைகளை பார்த்துக்கிட்டு இருந்தோம். இப்போது சிங்கிள் எழுத்துக்கள் அஹ், ஹிந்தியில் இருக்கிறதா ஒரு சில எழுத்துக்களை நம்ம குறிப்பிட்டு பார்க்க போகிறோம். நம்ம ஏற்கனவே பார்த்தோம் கா இல்லையா? அப்புறம் இந்த கா, அப்புறம் இது கா, சரிதானா? அப்புறம் இந்த ஒரு கா பார்த்தோம். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த ஞா அப்படின்னு தமிழ்ல சொல்லுவோம். இதுக்கு இது அந்த எழுத்து எழுதும்போது வந்து புரிதல் வரும். சரி, ரெண்டாவது சா பத்தி பார்த்தோம். இது முதல் சா, இது ரெண்டாவது சா, இது மூணாவது சா, இது நாலாவது ஜா. அதாவது இந்த ஜா அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கணும். கரெக்டா? இந்த எழுத்துல பார்த்தீங்கன்னா இது கொம்பு மாதிரி போட்டு இது ஞான்னு வச்சுக்கணும். அப்புறம் டாவில் பார்த்தோம். டாவில் ஒரு நாலு வகை இருக்கும். இது ஒரு டா, இது ஒரு டா, இது ஒரு டா, இது ஒரு டா. அதே மாதிரி தாவில் பார்த்தோம். இது ஒரு தா, இது ஒரு தா, இது ஒரு தா, இது ஒரு தா. இந்த எழுத்துக்கள் எல்லாமே பாருங்க, இதுல நாலு நாலு கா இருக்கு, சாவல நாலு இருக்கு, டாவல நாலு இருக்கு, தாவல நாலு இருக்கு. ஸோ இந்த எழுத்தை தனித்தனியாக நம்ம புரிஞ்சுக்கிடணும். அடுத்ததாக சிங்கிள் எழுத்துக்கள் என்னெல்லாம் இருக்குன்னு பாருங்க, ஒரு சில இதுகளை அதை பத்தி நம்ம பார்ப்போம். இப்போ சிங்கிள் எழுத்து பார்த்தீங்கன்னா ந இந்த மாதிரி வந்தால் சிங்கிள் எழுத்து. இது தமிழில் மூணு சுழி நா பயன்படுத்தக்கூடியவை. சரிதானா? சரி. அதே மாதிரி மா அப்படின்னு ஒரு எழுத்து இருக்கும். மா எப்படி போடுவோம்னா இந்த மாதிரி போடுவோம். லேசாக ஒரு சுழி போட்டு மா போட்டீங்கன்னா இந்த எழுத்து மா. இது மா. சிங்கிளாக போட்டிங்கன்னா இது மே. சரியா? அப்புறம் பார்த்தீங்கன்னா ஏ, இது எல்லாமே சிங்கிள் எழுத்துக்கள், அதனால தான் இதை நான் குறிப்பிடுதான் ஏ. தமிழில் ஏ சொல்லுவோம் இல்லையா, இதுதான் ஏன்னு சொல்றது. அப்புறம் ரா, ராவுக்கு எப்படி போடுவோம் அப்படின்னா ஒன்றில் என்னங்க ரூபாய் நோட்டு போடுற மாதிரி போடுவோம். ஸோ இது என்னது? ரா. அப்புறம் பார்த்தீங்கன்னா ல, நான் தமிழில் இந்த ல சொல்லுவோம் இல்லையா, இது ல. இப்படித்தான் ஒரு சில எழுத்துக்களை நாம ஒன்று ஒன்றா குறிக்கணும். அதுக்கு அடுத்து வரக்கூடிய எழுத்து இன்னொன்று இருக்கு பாருங்க, வ. இந்த மாதிரி போட்டால் வ. இதை தமிழில் என்ன சொல்லுவோம்? வ. ஸோ இதை நம்ம குறித்து வச்சுக்கிடுவோம். பின்னாடி வரக்கூடிய நாட்களில் ஒவ்வொரு எழுத்துக்களாக தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் ஒன்று ஒன்றா படிக்கலாம். சரி, இன்றைக்கு ஒரு சில வார்த்தைகள் நம்ம என்ன கற்றுக்கிடலாம் அப்படிங்கிறத கொஞ்சம் கொஞ்சமாக பார்க்கலாம். இப்போ அறிவு அப்படின்னு எழுதணும். இப்போ நமக்கு இதில் என்ன எழுத்தெல்லாம் பயன்படுத்த போகிறோம் அப்படிங்கிறத முதல்ல நம்ம எழுத்தை தெரிஞ்சுக்கணும். ஆவுக்கு என்ன எழுதுவோம் ஹிந்தியில்? ஆ. இது வந்து ஆ எழுட்டுமா? சரி, க, இது க, இது இல், இது அ, இது க, இது ல. இந்த ல அப்படிங்கிறது வரும், இந்த இல் அப்படிங்கிறதுக்கும் குறிக்கும், ரெண்டு விதமா குறிக்கும். சரி, அப்போ ஹிந்தில நம்ம என்ன எழுத போறோம்? அகல் அப்படின்னு எழுத போறோம். இது கூட்டம் வர்றது என்னது? அகல். அகல் அப்படிங்கிறதுக்கு தமிழ்ல என்ன சொல்றோம்? அறிவு அப்படின்னு பயன்படுத்த போறோம். இப்ப அபத் அப்படின்னு ஒரு வார்த்தை இருக்கு, அதே மாதிரி தான் இது என்னது? அ ப, இந்த கீழே புள்ளி வந்துடும். இத இது ப, இது த. அபத்துன்னு நம்ம உச்சரிக்கக்கூடிய எழுத்து. சரி, இங்க எழுதுவோமா? அபாத். ஹிந்தியில என்ன சொல்றாங்க? அபத். கல்வி அறிவு இல்லாத, கல்வியை அறிவு இல்லாத, கல்வி அறிவு இல்லாத ஒரு வகைக்கு என்ன சொல்றோம்? அபத்துன்னு சொல்றோம். அதே எழுத்து பாருங்க, இப்போ இதுல துணை எழுத்து இல்லாம இருக்கு, நம்ம துணை எழுத்து போட்டு நம்ம படிக்கிறோம். இப்போ இங்க பாருங்க, துணை எழுத்து இப்போ இது போட்டா ஆ, இதோட கூட ஒரு கொம்பு போட்டு நீங்க இத ஆ ஆவண்ணா அப்படின்னு சொல்லு இல்லையா? இப்போ இதுக்கு என்ன சொல்லுவோம்? த. யாருக்கும் ஒத்தெழுத்து எழுதணும், அதுல த வந்து போட்டு பத்திலா அதுல எத்தனாவது மூணாவது தாளம் வரும். அந்த தா அடிப்படையில பார்த்தீங்கன்னா இப்போ ஆதர். இப்போ ஆதருக்கு என்ன சார் சொல்லுவோம்? ஆதர். இது நம்ம உச்சரிக்கக்கூடிய முறை, ஹிந்தி உச்சரிக்கக்கூடிய முறை ஆதர் அப்படின்னு சொல்றோம். தமிழ்ல என்ன சொல்லுவோம் அப்படின்னா மரியாதை, மரியாதை. நெக்ஸ்ட் பாருங்க, இப்போ பரிசெல்லாம் நம்ம நிறைய கொடுப்போம் இல்லையா? பரிசெல்லாம் நிறைய கொடுப்போம். அதுக்கு என்ன சொல்லுவோம்? பொதுவாகவே நம்ம தமிழ்ல உச்சரிக்கும் போது கூட இனாம் அப்படின்னு சொல்லுவோம். ஒரு இலவசமா கொடுத்தோம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? அப்படிங்கிறதுக்கு நம்ம ஏற்கனவே குறிச்சிருக்கோம் ஹிந்தியில இனாம், இ நாம்.
அப்போ இ- இது என்ன எழுத்து? ஈ. இது என்ன எழுத்து? ரெண்டு சுழி நாக்கு. இது என்ன எழுத்துன்னு சொன்னோம்? ஒரு மாதிரி சுழிச்சு வரணும். இது இம்னு சொல்லியிருக்கோம், மான்னு சொல்லியிருக்கோம். சரியா? கூட்டெழுத்தா வரும்போது அது உச்சரிச்சே வரும். இனாம். அப்ப இனாம் அப்படிங்கிறதுக்கு எப்படி போடுதோம்? இனாம். சரி, என்ன பொருள் தருதுன்னு பாருங்க. பரிசு. அப்போ ஒவ்வொரு எழுத்துக்களை நம்ம தெரிய தெரிய என்ன செய்யலாம்? ஒரு எழுத்துக்களை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கிட்டே போகலாம். ஸோ ப்ளஸ் நெக்ஸ்ட் வீடியோவில் அந்த எஸ்எஸ்சி எக்ஸாமுக்கு வரும். அந்த எக்ஸாமில் எப்படிப்பட்ட கேள்விகள் கேட்காங்க அப்படிங்கிறத நம்ம அஹ், தொடர்ந்து ஒரு வீடியோவில், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.